வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஜாதகத்தில் நமக்கு எந்த நட்சத்திரம் நமக்கு வாழ்க்கை முழுவதும் பயணம் செய்யும், எந்த நட்சத்திரம் நம்மை வாழ்க்கை முழுவதும் பாதுகாக்கும், நமக்கு உதவியாக இருக்கும், எந்த நட்சத்திரத்தை நாம் வழி நடத்தினால் நமக்கு அந்த நட்சத்திரம் வெற்றியை தரும், அப்போது அந்த நட்சத்திரத்துக்கு நம்ம எந்த தெய்வத்தை வழிபட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு படிப்படியான முன்னேற்றங்களை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியும். அந்த முறையை நான் இப்போ புதுசாக விஎன்எஸ் நட்சத்திர முறை, அதாவது வாழ்க்கை நட்சத்திர சிஸ்டம்னு சொல்லிட்டு விஎன்எஸ் சிஸ்டம்னு சொல்லிட்டு விஎன்எஸ் அப்படின்னு சொல்லி விஎன்எஸ் நட்சத்திரம், விஎன்எஸ் ஸ்டார்ஸ், அப்போ வாழ்க்கை நட்சத்திரம் முறைன்னு சொல்லி ஒரு முறையை இப்போ கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த முறை பிரகாரம் இப்போ நம்ம பலன் சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ அதில் ஒரு இந்த முறையை கண்டுபிடிச்சி இதில் பத்து நாற்பது பேர் நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போது இந்த முறையை எல்லாருக்கும் இப்போ பிரபலப்படுத்தலான்னு சொல்லி முயற்சியில் இறங்கியிருக்கோம். எல்லாருக்கும் இந்த முறை பிரகாரம் அவங்களுடைய லைஃப் ஸ்டாரை நம்ம கண்டுபிடிக்க முடியும். வாழ்க்கை நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சி அந்த நட்சத்திர திசையில தான் அவங்க முன்னுக்கு வருவாங்க. அந்த நட்சத்திர திசை தான் அவங்களுக்கு ஒவ்வொரு வெற்றி வாய்ப்புகளையும் ஒவ்வொரு வசதிகளையும் பெருக்கக்கூடிய சக்தியை தரும். அந்த முறை விஎன்எஸ் வாழ்க்கை நட்சத்திர முறை அப்படின்னு விஎன்எஸ் சிஸ்டம் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த நட்சத்திர முறை உங்களுக்கும் தேவை என்றால் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்குது, என்னுடைய முகவரி இருக்குது, தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வெற்றி நட்சத்திரத்தையும் கண்டுபிடித்து உங்களுக்கும் வெற்றி தரக்கூடிய திசை எது, வெற்றி தரக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களையும் கண்டுபிடிக்க முடியும், ஒவ்வொரு வருடங்களையும் நாம் கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடித்து உங்களுடைய வெற்றியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? என்னுடன் தொடர்புக்கு வாருங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.